கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உபவாசத்தின் நாற்பதாவது நாளிலே உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். அப்போஸ்தலர் அதிகாரம் ஐந்தாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தை கவனிப்போம். பிணியாளிகளை படுக்கைகளின் மேலும் கட்டில்களின் மேலும் கிடத்தி பேதுரு நடந்துபோகையில் அவனுடைய நிழலாகிலும் அவர்களில் சிலர் மேல் படும்படிக்கு அவர்களை வெளியே வீதிகளில் கொண்டு வந்து வைத்தார்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை சிலுவையிலே அறைந்து கொன்றுவிட்டோம் என்று நம்பிக்கையோடு இருந்த தலைநகரம் எருசலேமிலே இருந்த மத தலைவர்கள், யூதர்கள் மத்தியிலே மீண்டும் பேதுரு எழுந்து அங்கே இயேசுவை குறித்து அறிவிக்கிறார். இயேசு கிறிஸ்து ஜீவனோடே எழுந்து வந்து தன்னுடைய அப்போஸ்தலர்கள் மத்தியிலே அவர் அவர்களை பலப்படுத்தி இன்னும் சத்தியங்களை எடுத்துரைத்து சுவிசேஷத்தின் தாக்கத்தை குறித்து, அவசியத்தை குறித்து அவர்கள் மத்தியிலே அவர் ஒரு பெரிய காரியத்தை விளங்கப்படுத்தி அவர் பரலோகம் சென்றார். இயேசு கிறிஸ்துவை தெரியாது என்று மறுதலிக்க வேண்டிய சூழ்நிலை பேதுருவுக்கு வந்தது உண்மைதான். ஆனாலும் உம்மிடத்தில் ஜீவனுள்ள வார்த்தைகள் உண்டு என்று சொல்லி அறிக்கை பண்ணினதும் பேதுருதான். இப்பொழுது இயேசு கிறிஸ்து மரித்து உயிரோடு எழுந்து மீண்டும் பேதுருவை சந்தித்தவர் பரலோகம் சென்ற பின்னர் இந்த இடத்திலே பேதுரு இயேசுவை போதிக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். இயேசு எந்த இடத்திலே பேதுரு இயேசுவை தெரியாது என்று சொன்னாரோ அவர்கள் மத்தியிலே இவர்தான் மெசியா, இவர்தான் கர்த்தர் என்று சொல்லி அறிக்கை பண்ணி அவர் அங்கே இயேசு கிறிஸ்துவை சுவிசேஷமாக அறிவிக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். பேதுருவினுடைய நிழல் பட்டாவது சுகம் கிடைக்கும் என்ற நம்பிக்கை வரும் அளவு ஆண்டவர் பேதுருவை வல்லமையாய் பயன்படுத்தி கொண்டிருப்பது அவர்களுக்கு சச்சரவையும் பயத்தையும் திகிலையும் கலக்கத்தையும் உண்டாக்கினது என்பது உண்மை. இங்கு நாங்கள் கவனிக்க வேண்டிய காரியம், இயேசு கிறிஸ்து மரித்தார் என்ற காரியத்தோடு கதை முடிந்து விடவில்லை.
அவர் மீண்டும் எழுந்து வந்தார், தன்னை நம்பின பிள்ளைகளை அவர் சந்தித்தார் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். இப்பொழுது இயேசுவின் நாமத்தினாலே அங்கே இயேசு கிறிஸ்து செய்த அற்புதங்கள் நடந்து கொண்டிருப்பதை பார்த்தவர்கள் பயப்படுகிறார்கள். என்னதான் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக எவ்வளவுதான் காரியங்களை மனிதர்கள் செய்தாலும், சத்துரு செய்தாலும், கர்த்தர் செய்ய நினைத்தது தடைப்படாது. ஒரு மனுஷனை ஊழியத்துக்கு ஆண்டவர் அழைத்து எப்படிப்பட்ட சோதனைகள் வேதனைகளுக்கு மத்தியிலும் ஒரு மறுதளிக்கிற சூழ்நிலை வந்த போதும் ஆண்டவர் பேதுருவை பயன்படுத்த வேண்டும் என்ற தீர்மானத்தோடு இருந்தபடியினாலே இப்பொழுது வல்லமையாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். இயேசு கிறிஸ்துவை தெரியாதே என்று சொன்ன சூழ்நிலை உண்டு. மூன்று தடவை மறுதளித்தார். ஆனாலும் இயேசுவுக்காக தன்னுடைய ஜீவனையே கொடுக்கிற அளவுக்கு அவருக்கு விசுவாசம் எப்படி வந்ததென்றால், உயிர் தெழுந்த இயேசுவை அவர் கண்ணார கண்டபடியினால். தேவஜனமே, நாங்களும் விசுவாசத்தோடு இருப்போம். இயேசு கிறிஸ்துவை முகமுகமாக காணுவோம். அதுவரை எனக்கும் உங்களுக்கும் தந்த ஊழியங்களை எந்த மனுஷர்கள் இடையூறு செய்தாலும், பிசாசினுடைய எப்படிப்பட்ட யுத்தங்கள் நமக்கு எதிராக இருந்தாலும், கர்த்தர் எல்லாவற்றையும் உடைத்தெறிந்து அழைத்த என்னையும் உங்களையும் பயன்படுத்துவார் என்பதை மறந்து போகாதீர்கள். சோர்ந்து போகாமல் கர்த்தர் அழைத்த அழைப்பின்படி ஓடுவோம். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையை சேர்ப்போம். அன்புள்ள பரலோக தகப்பனே, உபவாசத்தின் நாற்பதாவது நாளிலே, நிறைவு நாளிலே ஆண்டவரே ஐயா, உம்முடைய வார்த்தைகளை கேட்க தந்த கிருபைகளுக்காய் நன்றி செலுத்துகிறோம். பேதுரு உம்மை மறுதளிக்கிற சூழ்நிலைகள் வந்தது உண்மைதான். ஆனாலும் இன்றைக்கு அதே இயேசுவுக்காக ஜீவனை கொடுக்கிற அளவுக்கு அவர் துணிவுடன் அவர் இங்கே வல்லமையாய் ஊழியங்களை செய்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். ஆண்டவரே, நாங்களும் ஆண்டவரே உமக்கு பிரியமாய் வாழவும், உம்முடைய சித்தத்தை நம்முடைய வாழ்க்கையிலே செய்து முடிக்கவும் துணிந்து நாங்கள் உறுதியாக தெளிவாக அழைத்த அழைப்பின்படி ஓடவும், அநேக ஜனங்களை நரகத்திலே இருந்து மீட்டு எடுத்து உம்முடைய ராஜ்யத்திலே சேர்த்து கொள்ளவும் எங்களையும் பயன்படுத்தும்படி எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். என்னுடன் இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். நல்லது எனக்கு அன்பானவர்களே, நாற்பது நாள் உபவாசம் நாட்களிலே என்னோடு கூட அனுதினமும் ஒவ்வொரு நாளும் என்ற அளவிலே கூட ஒரு சிலர் எடுத்து ஜெபம் பண்ணி இருக்கிறார்கள். எங்களுடைய சபையிலே ஆண்டவர் இன்னும் பெரிய காரியங்களை, எல்லைகளை விஸ்தரித்து பெரிய காரியங்களை செய்வார் என்று நாங்கள் நம்புகிறோம். அதை போல உங்களையும் ஆண்டவர் நிறைவாய் ஆசீர்வதிப்பார். God bless you. மேலும் நாங்கள் சுவிஸ் தேசத்திலே JEHM Mission என்கின்ற ஊழியங்களை செய்து வருகின்றோம். Luzern பட்டணத்திலே ஞாயிற்றுக்கிழமைகளில் பிற்பகல் ரெண்டு மணிக்கு ஆராதனைகள் நடைபெறும். அதில் கலந்து கொண்டு ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுமாறு உங்களையும் அன்போடு அழைக்கிறோம். இன்றைய நாளிலே எங்களுடைய சபையின் ஒன்பதாவது ஆண்டு விழாவை நாங்கள் கொண்டாடுகிறோம். உங்களையும் அன்போடு அழைக்கிறோம். கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பார். God bless you.